உண்மையிலேயே பஞ்சு வந்து என்னை மிரட்டிட்டார். நான் பயங்கர ஞாபகத்தில் உள்ள ஆள். இவர் வந்தார் போனாங்கிறத நான் நிரூபிக்கணும்னா நாளைக்கு மெட்ராஸ் போயிட்டு அந்த தேதியை கேட்டு டைரி பார்த்துட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணுவேன்னு கேட்டு மிரட்டுறாரு. எனக்கு தெரியாமல் ஒரு செய்தி சொல்லிகிட்டு இருக்காரு. சூர்யா கார்த்தி சைஸ் எல்லாம் கரெக்டு, ரவுண்ட் ரூம் எல்லாம் கரெக்டு. அந்த நிகழ்ச்சிக்கு நான் போனேன், பார்த்து அரை மணி நேரம் பேசினேன். இன்னும் ஷாக்கிங், ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. நான் போயிட்டு பார்த்து சொல்கிறேன். இப்போ நான் இது ரொம்ப இன்ஃபார்மல் நிகழ்ச்சி, நம்ம மாமூலாக போக வேண்டாம். அதாவது இப்போ நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது காரணம் என் தம்பி சுகிசிவன் தான். ஏன்னா அவங்க ஃபேமிலி வந்து எனக்கு, அவங்க அண்ணன் எனக்கு கிட்டத்தட்ட என் வயசு பெருமாள்னு சொல்லி ஒரு 2 வயசு சின்னவர், எம்எஸ் பெருமாள்னு. 1967 நாடகம் வந்து அம்மன் தாலை ஒரு நாடகம் கல்கியில் வந்து நினைக்கிறேன், கல்கியில் வந்த நாடகத்தை எங்களுக்காக எழுதி கொடுத்தாரு. அதிலிருந்து அந்த குடும்பம் எல்லாருமே பழக்கம் தான், சிஸ்டர்ஸ் எல்லாம் தெரியும். இவன் குட்டி பையன், 14 வயசு பையன், அப்போ பேசவே மாட்டேன், புடு மாதிரி வந்துட்டு போயிட்டுருப்பான். அந்த மாதிரி அந்த நாடு இந்த பழக்கம். இங்கே நான் வந்தது காரணமே தம்பி சுகிக்கா, ஊர் எங்கள் ஊர், அதெல்லாம் விஷயம் வேறு.
பார்க்குறான்னு போய் பேப்பர் கொடுத்தாங்க. ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் மேடை ஏறி சுத்தமாக ஒரு சதவீதம் ஞாபகம் வச்சுங்க, நல்லா கண்டுபிடிச்சிட்டேன்.
இந்த நிகழ்ச்சி நான் ஒத்துக்கிட்ட காரணமே ஒரு மகத்தான ஒரு இலக்கியவாதி.
மிரட்டிருந்தாலும் கூட இந்தியா பூரா போய் 1000 ட்ராமா போட்டிருக்கேன், எந்த பார்த்து பயப்பட மாட்டேன்.
சொல்லின் செல்வர்லாம் சொல்கிறாங்க. அது சொல்லின் செல்வர்னு பட்டம் வந்து முன்னே சம்பத்து கொடுத்துருந்தாங்க, டிஎம்கேல சம்பத்து கொடுத்தா அவர் போயிட்டார்.
பட் யார்
அதை இப்போ இவருக்கு வச்சுருக்காங்க. இது எல்லா அடிப்படையும் சொல்லலாம். என்னுடைய கணக்குப்படி ஒரு 5000 மீட்டிங்காவது போயிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் அந்த மாதிரிலாம் பெரிய பேச்சாளன் கிடையாது, நம்பிடாதீங்க, யாரும் சொன்னாலும் நம்பாதீங்க. நான் வந்து மெட்ராஸுக்கு புறப்பட்டு போனது ஓவியன் அவர்களுக்காக போனேன். 7 ஆண்டு இந்தியா பூரா சுற்றி ஓவியம் வரைஞ்சேன். அப்புறம் அதில் எதிர்காலம் இல்லைன்னு முடிவு பண்ணி அப்புறம் காலம் என்ன மாற்றி நடிகனாச்சு. அப்புறம் நடிகனா அப்புறம் வந்து ஒரு 40 வருஷம் நடிகனாக நடித்தேன். ஒரு 192 படங்களை நடித்தேன், 170 படங்களை ஹீரோவாக நடித்தேன். ஒரு 87 கதாநாயகி கட்டி பிடிச்சி மொத்தம் பிடிச்சி நடித்தேன்.
வாட்சிங் பெரிய கேட்குறாங்க, கேட்குறாங்க. இப்படி ஒரு 5-6 பாட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு.
கோச்சிக்காது, கை தட்டுறாங்க பாரு, வெக்கம் இல்லாமல். 87 கதாநாயகி கட்டி பிடிச்சி மொத்தம் பிடிச்சா கை தட்டுறாங்க, வெக்கமே இல்லையா கொடுக்கல. அதை முடிச்சப்போ அது போர் அடித்து போய், ஆமாம் ஆமாம் ஆமாம், அது முடிச்சிட்டதுக்கப்புறம் அது போர் அடித்து போச்சு, தெரிஞ்சு போச்சு. நம்ம வந்து நம்ம சிவாஜி இல்லை, நம்ம வந்து கமலா. நடிப்பு துறையை பொறுத்தவரை புகழ்களை வந்து எம்ஜிஆர் பெரியாள், புகழில் ரஜினிகாந்த் பெரியாள், அந்த மாதிரி அதுக்குள்ளே போக வேண்டாம். நடிகன் அப்படிங்கிற கலை அடிப்படையில் பார்த்தா இன்னொரு சிவாஜி பிறக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய கலைஞனாக நான் கமல்ஹாசனை பார்க்குறேன். அந்த கேட்டகரியில் நான் என்னை வைக்க முடியாது. என்ன சுய ஜட்ஜ்மெண்ட் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அடிப்படையில் நான் வந்து ரெண்டாம் நிலை, ரெண்டாவது வரிசையில் தான் நான் என்னால் நிற்க முடியும். அப்போ மிகச்சிறந்த நடிகர்னால் என்னுடைய கணக்கில் ஒரு சிவாஜி கணேசன், ஒரு கமல்ஹாசன் தான் நடிப்பு துறையில் உச்சம் தொட்டவங்க. அப்போ நம்ம இனிமேல் எத்தனை நாள் இருந்தால் கூட வயசாகி போச்சு, அதை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வேறு ரூட் பிடிக்கலாம்னு முடிவு பண்ணி 2005 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி இனிமேல் நாம் சாகும் வரை மேக்கப் போடக்கூடாது முடியும். என்ன தைரியம் பாருங்கள், 64 வயசில் இனிமேல் சாகும் வரை மேக்கப் போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். முடிவு பண்ண இருட்டாக இருக்குது, அதை பற்றி கவலைப்படல, அதை பார்த்துக்கலாம் முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் ஈரோடு புத்தக திருவிழான்னு அங்கே ஒரு தம்பி ஸ்டாலின் குணசேகரன் பேர், இப்போ வந்து அடுத்த மாதம் 25வது ஆண்டு கொண்டாடுறாங்க. அந்த தம்பி என்னமுன்னா ஈரோடு புத்தக திருவிழா நீங்கள் பேசணும்னா இதை இப்போ தான் நான் எல்லாம் பேக் பண்ணிட்டு புரியல, அது வந்து நடிப்பு தாங்க பேக் பண்ணீங்க, நீங்கள் பேசுங்கன்னா எனக்கு பேச வராது அண்ணா, அது நீங்கள் சொல்லாதீங்க, உங்களுக்கு பேச வரும்னு. அட தயவுசெய்து புரிஞ்சுக்கண்ணா, இல்லைங்க உங்களுக்குள்ளே ஒரு ஆள் இருக்கிற பேச்சாளர், அவனை நீங்கள் வெளியே கொண்டு வாங்க, ஒழிச்சு வைக்காதீங்கண்ணா. இல்லைண்ணா இப்படி அநியாயம் பண்ணுறான் அப்படின்னு மக்கள் சந்தை அந்த ஈரோடு புத்தகத்தில் துவங்குனது 2005. அந்த வருஷம் நான் முடியாதுன்னு மறுத்துட்டேன். ரெண்டாவது வருஷம் இந்த வருஷம் விட்டுட்டு அடுத்த வருஷம் நீங்கள் பேசியே தீரணும்ட்டு போயிட்டான். என்ன இப்படி சொல்கிறான்ட்டு அடுத்த வருஷம் பார்க்கலான்னு என்ன பண்ணி சும்மா அரையும் குறையுமா இவங்கெல்லாம் முழுசாக ஒழுங்காக படிக்கிறார்கள், நம்மெல்லாம் மலைக்கு ஒதுங்கின மாதிரி. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதர வாரா நோதலும் தனிதலும் அவற்றோரன சாதலும் புதுவதன்றே வாழ்தல் இனிது என மகிழ் தந்தை மிலமே முனிவன் என்னாது இன்றல் மிலமே மின்னோடு வானம் தன் துளி தலை ஆறாது கல் பொழுது இறங்கு மல்லர் பேரியாற்று நீர் வழி படுவும் புனை போல ஆறுதி முறை வழி படுவும் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனமாகலின் மாட்சியின் பெரியோரை வேத்தல மிலமே சிறியோரை இகழ்ந்தாலுமே. இப்படி ஒரு 5-6 பாட்டை ஒப்புக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு பார்த்துலான்னு போய் தேமத தமிழோசைன்னு தலை கொடுத்தானுங்க. ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் மேடை ஏறி சுத்தமாக ஒரு சௌரியம் ஞாபகம் வச்சுக்க, நான் நாடகம் நடிகை நடிப்பில்லை. மேஜர் சுந்தரராஜன் கூட இந்தியா பூரா போய் 1000 ட்ராமா போட்டுருக்காங்க. கூட்டத்தை பார்த்து பயப்பட மாட்டேன். பட் யாரும் எழுதி கொடுத்த டைலாக் தான் பேசுவேன். இப்போ இது நானே டைலாக் ரெடி பண்ணி நான் போய் பேசுவேன். முதல் தடவை ஒரு 5000 பேர் முன்னாடி பேசும்போது 1.5 மணி நேரம் பேசினேன். பார்த்தோன்னே கை தட்டுறானுங்க, அமைதியாக இருக்கணும்னா புது அவதாரம் மாதிரி சொன்ன புது அவதாரம். அட நம்மளை பேச்சாளராக ஏற்றுட்டாங்கன்னா அப்படி நெகிழ்ந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் நம்ப மாட்டேங்க, இது வரைக்கும் இவர் மனசாக சொல்ல சொல்லுங்க, ஒரு 4000 5000 மீட்டிங் சத்தியமாக பேசியிருப்பார். நான் இது வரைக்கும் நான் பேசின மொத்த மீட்டிங் புடிஞ்சு எடுத்தீங்கன்னா கூட 35 கூட வராது. அப்போ எப்படி நான் பேச்சாளன்னு சொல்ல முடியும்? 35 மீட்டிங் கூட நான் பேசினது கிடையாது. அப்போ அதுக்கப்புறம் வந்து அடுத்த வருஷம் கூப்பிட்டாரு. ஈரோடு புத்தக திருவிழாவில் அந்த 20 ஆண்டு காலகட்டங்களில் 8 தடவை போன ஒரே ஆள் நான் தான். அந்த நடிகனுக்காக கூப்பிடல, 8ம் வெவ்வேறு டாபிக். ஒரு இன்னைக்கு பேசுனது அடுத்தது வராது, அடுத்த வருஷம் வராது. அப்படி பண்ணேன். அப்படி வரும்போது தான் அவர் 2000 இங்கே ஆல்மோஸ்ட் எல்லாமே கம்மியான தான். நரைச்சி போனதுக்காக பெரியான்னு சொல்ல மாட்டேன். 67 வயசு எத்த கை தூக்குங்க யாராவது. 67 வயசு யாராவது இருக்காங்க? 67 வயசு, 67 ஓகே, ஒரு 5-7 பேர் இருக்காங்க. உங்கள் வயசில் நான் வந்து கம்பராமாயணம் பேசினேன். அப்போ நம்ம பார்க்க போகிறோம். 67 வயசு 1.5 வருஷம் மட்டும் ரெடி பண்ணி 10,520 பாட்டுக்கு கம்பராமாயணத்தை 1000 மாதம் வரைக்கும் 1100 ரூபாய்க்கு 100 பாட்டை சொல்லி முடிக்கும்போது கம்பராமாயண கதை முடிஞ்சிடணும். பேப்பர் ரெஃபரன்ஸ் செய்யக்கூடாது, பேப்பர் வந்து தண்ணியெல்லாம் குடிக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படி ரெடி பண்ணி ஈரோடு புத்தகத்தில் ஈரோடு வேளாண் மகளிர்களில் நீங்கள் பார்க்க போகிறோம். 67 வயசில் முத முதல்ல 2 மணி 20 நிமிஷம் பேச திரும்ப எடிட் பண்ணிட்டு 2 மணி 20 10 நிமிஷம் இருக்குது. நீங்கள் பார்க்க போகிறோம். நம்ம அந்த ராமாயணத்தில் யுத்தகாண்டம் மட்டும் 4000 பாட்டு இருக்குது. கம்பராமாயணம் யுத்தகாண்டம் 4000 பாட்டு இருக்குது. 4000 பாட்டு நான் 18 பாட்டு சொல்லியிருக்கேன். அதை மட்டும்தான் இப்போ தம்பி கேட்டிருக்கேன், அதை மட்டும் தான் நான் போட போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு 5-7 வருஷம் கழித்து என்னுடைய 75 விடிந்தால் 75 வயசு தொடறேன். 74 வயசு, 74 வயசு கடைசி நாளில் பிஆர் சோப்ரா 70 மணி நேரம் எடுத்துருக்கிறான். அந்த சண்டே சண்டே டெலிகாஸ்ட் பண்ணி இப்போ பிஆர் சோப்ராவுடைய மகாபாரதம் நீங்கள் பார்த்துருப்பீங்க பல பேர். அது 70 மணி நேரம் ஃபுட்டேஜ். சோசார் புத்தகம் 1450 பக்கம். இளம்பரி மணிமான ஒரு லேடி வந்து 25 மணி நேரம் ஆடியோ பேசியிருக்காங்க. இதெல்லாம் நோட்ஸ் கையில் எழுதினேன். 4000 ரூபாய்க்கு இதை இந்த கையில் எழுதினேன். 4000 ரூபாய் எழுதி அதை சுருக்கி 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 350 பக்கம் பண்ணி இப்போ நீங்கள் பார்க்க போகிற மகாபாரதம் 300 பக்கம் பண்ணி இதுதான் மகாபாரதம் முடிவு பண்ணி எல்லா பெரிய ஆளுக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் ரெடி, பட்டன் தட்டினா வரணும். அந்த மாதிரி 75 வயசில் பேசின மகாபாரதத்தை பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து 81, 80 முடிஞ்சது. 81 ஈரோடு புத்தக திருவிழாவில் 3.5 வருஷம் தயார் பண்ணி எல்லாமே படித்த ஆள். இப்போ இங்கே யாருமே சின்ன ஆள் வந்து பசங்க கூட சொன்னேன் பாருங்க, எல்லாமே படித்த ஆளுங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருப்பாங்க, இல்லைன்னா பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க, இல்லை எல்லாம் படித்த ஆளுங்க தான் இங்கே இருப்பாங்க. இங்கே வந்து ரோட்டில் போனால் இங்கே வர முடியாது. அப்போ நான் என்ன பண்ணால், திருக்குறளுங்கிறது வந்து 1812 தான் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அவர் எழுதிய 2000 வருஷம் முன்னாடி வெளியில் பப்ளிக் தெரிஞ்சு 1812 எல்லிஸ்ன்னு ஒரு வெள்ளைக்காரத்தோட மூலமாக தான் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. மூவா எழுதியிருக்கிறாரு, கருணாநிதி எழுதியிருக்கிறாரு, சாரம பாப்பா எழுதி எல்லாரும் உரை எழுதி குவிச்சிட்டானுங்க. மூவா உரை வந்து 6 லட்சம் காப்பி போயிருக்குது. மூவாவுடைய திருக்குறள் உரை 6 லட்சம் காப்பி போயிருக்குது. ஆனால் எல்லாம் வீட்டில் போச்சு சாம்பிராணி போட்டிருக்கானுங்க, யாரும் விரிச்சியே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்போ என்னென்னா திருக்குறள் வந்து ராமாயணமாக அது கதை, இது பொன்மொழி. வீட்டு கௌரவத்துக்கு வச்சுக்கான யாரும் பார்க்க மாட்டேங்க. அப்போ நான் என்ன பண்ணோம்னா, உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கை இந்த பாப்பா வாழ்க்கையில் நடந்த சம்பவம் உருக்கமாக சம்பவம் சொல்லி இதுக்கு திருக்குறளில் கதை இருக்குது, பாட்டு இருக்குது அப்படின்னு ரத்தமும் சரிமாக வாழ்ந்த இந்த மண்ணில் வாழ்ந்த மக்கள், பெரிய தலைவர்கள், சினிமாக்காரன் லைஃப்லேருந்து சம்பவம் பொறுக்கி எடுத்து எமோஷனலாக சொல்லி அதுக்கு மேட்சாக ஒரு குரல். அப்படி 3.5 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி பண்ணேன். அதை நான் பேசும்போது 4 மணி நேரம் நான் ஸ்டாப் ஸ்பீச் 4 மணி நேரம் 6:45 ஸ்டார்ட் பண்ணி 10:30 முடிவு பண்ணேன். இதெல்லாம் இப்போ பார்க்க போகிற நான் சாதாரண பேச்சாளர், மிக சாதாரண பேச்சாளர். இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.